رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? மூசா நபியை அல்லாஹ் யாரிடம் அனுப்பினான்? இதுக்கான ஆன்சர் ஃபிர்அவுன், ஹாமான், காரூன். அல்ஹம்துலில்லா. இப்போது நாம் ஷாபான் மாதத்தை அடைந்து விட்டோம். இன்று நாம் நலமோடு உயிரோடு உள்ளோம். அல்ஹம்துலில்லா. அல்லாஹ்வின் பாதையில் செலவிட அதிக அமல்களை செய்ய அல்லாஹ் நமக்கு இன்னும் வாய்ப்பு வழங்கி உள்ளான். அந்த வாய்ப்பு இன்னும் நீண்ட வருடங்கள் நீடிக்க வல்ல ரஹ்மானிடம் துவா செய்வோமாக. காலம் மிக வேகமாக சென்று கொண்டிருக்கின்றது. இப்போதுதான் ரமதான் நோன்பு முடிந்தது போல் உள்ளது. அதற்குள் அடுத்த ரமதான் வரவுள்ளது. அந்த ரமதான் மாதத்தை வரவேற்கும் விதமாக இந்த ஷாபான் மாதத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த ரமதானில் நலமுடன் உள்ளவர்கள் அடுத்த ரமதானில் இந்த உலகில் இல்லாமல் போய்விடுகின்றனர். இந்த ரமதானில் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் முழு நோன்புகளையும் அமல்களையும் செய்தவர்கள் அடுத்த ரமதானில் உடல் நலவு குறைவு ஏற்பட்டு சரிவர நோன்புகளை நோற்க முடியாமல் அமல்களை செய்ய முடியாமல் போய்விடுகின்றனர். இதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஒவ்வொரு நோன்பும் வருவதற்கு முன்பும் நாம் நிறைய முடிவுகள் எடுத்திருப்போம். இந்த ரமதானில் எப்படியாவது ஒரு மூணு குரானாவது ஓதணும். இதுவரை குரான் முடிக்காதவர்கள் இந்த வருடம் கண்டிப்பாக ஒரு குரான் முழுவதையும் முடிச்சிடணும். இந்த ரமதானில் கடைசி பத்து இரவுகளில் அதிகமாக தொழணும், திக்ருகள் எடுக்கணும், தௌபா செய்யணும், இஃதிகாஃபில் இருக்கணும், இந்த வருஷம் உம்ரா போகணும் என ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியான முடிவுகளோடு ரமதானை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். சிலர் அவர்கள் நினைத்ததை செஞ்சிடுவாங்க, சிலரால் செய்ய முடியாது. ஏதோ ஒரு தடை தடங்கள் வந்து முடக்கி போய்விடும். ரமதானில் நாம் செய்யும் ஒவ்வொரு அமல்களும் மற்ற நாட்களில் செய்வதை விட அதிக கூலி கிடைக்கும். இதை அறிந்து அவற்றை செய்ய விடாமல் ஷைத்தான் நம்மை பல விதங்களில் தடுப்பான். இப்படி நாம் செய்ய நினைத்த அமல்களை ரமதானில் சரியாக செய்யவும், முழுமையாக அந்த மாதத்தை நாம் அடையவும், ஷைத்தானின் தடைகளை தாண்டி வரவும் நிச்சயம் அல்லாஹ்வின் உதவி நமக்கு தேவை. அவனின் உதவி இல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. அல்லாஹ்வை நெருங்குவதற்கும் அவனின் நாட்டம் தேவை. அதனால் அதற்கு வேண்டி நாம் துவா செய்ய வேண்டும். ரமதான் முழுவதும் நமக்கு சிறப்பாக கிடைக்க பெறணும், அதிக அமல்களை செய்யணும் என நினைப்பவர்கள் இந்த துவாவை இன்று முதல் தினமும் ஓதிவாங்க. அந்த துவாவை முதல்ல சொல்லிட்டு எப்ப எத்தனை முறை ஓதணும்னு இதை சொல்கிறேன். இப்போ இந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமதான்.
அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமதான். இதோட மீனிங் என்னன்னா, இறைவா எங்களுக்கு ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கத் செய்வாயாக, ரமலான் மாதத்தை எங்களுக்கு கிடைக்க செய்வாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜப் மாதம் வந்துவிட்டால் இந்த துவாவை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபிலும் ஷாபானிலும் ஓதினார்கள் என உள்ளது. ஆனால் இந்த ஹதீஸ் சஹீஹான அறிவிப்புகளில் வரவில்லை. இந்த ஹதீஸ் பலகீனமானது என்றாலும் இதில் உள்ள பொருள் நாம் கேட்க வேண்டியது. குறிப்பாக ரமதான் மாதத்தை அடைய நாம் கேட்க வேண்டிய துவா இது. அதனால் இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள், ஓத சொன்னார்கள் என்ற அடிப்படையில் இல்லாமல் நாம் பொதுவாக கேட்கும் துவாக்களில் கேட்கலாம். ரமதான் மாதத்தை நாம் அடைய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இந்த துவாவை ஓதுங்க. இன்று முதல் ஓத தொடங்குங்க. இந்த மாதம் முழுக்க ஓதுங்க. ஒவ்வொரு வேளை தொழுகை முடிந்தும் நீங்கள் வழக்கமாக கேட்கும் துவாக்களில் இந்த துவாவையும் ஓதி கேட்கலாம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில், வீட்டில் வேலை செய்கிற டைமில் சொல்லிட்டு இந்த மாதம் முழுக்க உங்களால் எவ்வளவு அதிகமாக ஓத முடியுமோ அவ்வளவு அதிகமாக ஓதுங்க. மனதார ஓதுங்க. நிச்சயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு புனித ரமதான் மாதத்தை அடையும் பாக்கியத்தினை தருவான் இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய ரமதான் மாதத்தை எதிர்கொள்ள இந்த ஷாபான் மாதத்தை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அல்லாஹ் யாரை மூசா நபியின் வேதத்திற்கு வாரிசாக்கினான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.